அமித்ஷா ஊழல், மணிப்பூர் கலவரம் குறித்து பாராளுமன்றத்தில் திசை திருப்பவே அண்ணல் அம்பேத்கர் குறித்த தவறான கருத்து தெரிவித்த அமித்ஷா பதவி விலக கோரி பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகத்தில் காங்கிரசார் மனு அளித்தனர். டெல்லியில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு பாராளுமன்றத்தில் அண்ணல் அம்பேத்கர் குறித்து தவறான கருத்து பதிவு செய்த பேசிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை கண்டித்து கோவை தெற்கு மாவட்டம் செயலாளர் பகவதி தலைமையில் காங்கிரசினர் BSNL அலுவலகத்திலிருந்து பேரணியாக பொள்ளாச்சி சாராட்சியர் அலுவலகம் வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா பதவி விலக வேண்டும் என கோரிக்கை வைத்தனர், மனு அளித்தனர். செய்தியாளர் சந்திப்பின் போது அமித்ஷா ஊழல், மணிப்பூர் கலவரம் குறித்து பாராளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும் என்று கோரிக்கையை வலியுறுத்தி காங்கிரஸ் பேசியிருந்த நிலையில் பாராளுமன்றத்தில் அம்பேத்கர் பற்றி பேசி திசை திருப்பும் நோக்கில் பாராளுமன்றத்தில் கலவரத்தை உருவாக்கி நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கு போட்டதை கண்டித்து பொள்ளாச்சி சாராட்சியிடம் மனு அளித்தனர். ஆனைமலை நகர தலைவர் ஆதம், வட்டார தலைவர்கள் ஜவஹர் பாண்டியன், பூபதி, மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் ஜோதிமணி, கராத்தே பஞ்சலிங்கம், மோகன்ராஜ் என பலர் கலந்து கொண்டனர்.
இந்திய அரசியல் அமைப்பின் தலைவர் டாக்டர் அம்பேத்கர் அவர்களை பற்றி அவதூறாக பேசிய அமித்ஷா அவர்களை உடனடியாக பதவி விலக கோரி இந்த ஆர்ப்பாட்டம். மேலும் உடனடியாக பதவி விலக கோரி குடியரசுத் தலைவர் அவர்களுக்கு சார் ஆட்சியர் மூலமாக கோவை தெற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பில் மனு அளித்துள்ளோம். அம்பேத்கர் அவர்கள் பெயரை சொல்லி இன்றைக்கு திசை திருப்புற வேலையை அமித்ஷா அவர்கள் செய்தார்கள். அதானியினுடைய ஊழல் வழக்கை உடனடியாக நாடாளுமன்றத்தில் விவாதிக்க வேண்டும். மணிப்பூர் கலவரத்தை விவாதிக்க வேண்டும். இவைதான் நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சிகள் கோரிய கோரிக்கை. ஆனால் அந்த கோரிக்கையை திசை திருப்பும் விதமாக அம்பேத்கர் பெயரை அவதூறாக பேசி நாடாளுமன்றத்தில் திசை திருப்பினார்கள். அம்பேத்கர் அவர்களை பேசிய பின்பு இந்தியா முழுவதும் மிகப்பெரிய எதிர்ப்பு வந்து அமித்ஷாவை உடனே பதவி விலக வேண்டும் என்று கூறியவுடன் ராகுல் காந்தி அவர்கள் மீது பொய்யான வழக்கை போட்டு நாடாளுமன்றத்திற்குள் செல்லுகின்ற எம்பிக்களை தடுத்து நிறுத்தி ஒரு கலவரத்தை உண்டு பண்ணி தலைவர் ராகுல் காந்தி மீது பொய் வழக்கை போட்டு மீண்டும் திசை திருப்பியுள்ளார்கள்.